வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வராகி அம்மா திருமண தகவல் மையத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வரன் விழுப்புரத்தைச் சார்ந்த மணமகள். பெயர் மாலா, வயது முப்பத்தி ஒன்பது. இவங்களுடைய ராசி கும்பம் ராசி, நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். இவங்களோட சாதி இந்துல பிள்ளைமார் வகுப்பை சார்ந்தவங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு வரையும் படிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நிலத்திலே விவசாயம் செஞ்சுக்கிட்டு வீட்டோடு இருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா மறுமணம் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி திருமணமாயிட்டு விவாகரத்தானவர். இவங்களுடைய கணவர் வந்து வரதட்சணை எதிர்பார்க்கறதுனால திருமணமாயிட்டு ஆறு மாதத்திலே இவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் ஒத்து போகாத பிரிஞ்சு அம்மா வீட்டில் தான் வந்து வசிக்கிறாங்க. இவங்க வீட்டில் தான் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இப்போ வீட்டோடயே இருக்கிறாங்க. வசதி நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த மணமகள். விவசாயம் செய்கிற நிலம் பத்து ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குது, மற்றபடி எந்த ஒரு வசதியும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடன் பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்களும் திருமணமாயிட்டு பக்கத்துலேயே செட்டில் ஆகிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. எப்போயாச்சும் ஒரு டைம் பேசுவாங்க, வீட்டாண்ட வருவாங்க. முகவரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வசிக்கிறாங்க. இவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு வாழ்க்கை சரியாக அமையலை, இப்போ வரக்கூடிய மணமகன்னா நிரந்தரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல மணமகனாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வசதி வாய்ப்பு அவசியம் இல்லை, நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலையும் சம்மதம். எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத தன்னுடைய பொண்ணு கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றக்கூடிய நல்ல ஒரு மணமகனாக இருக்கணும். முக்கியமாக வரக்கூடிய மணமகன் வரதட்சணை எதிர்பார்க்காத மணமகனாக இருந்தால் பொண்ணோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய அனைத்து வரன்களுமே முற்றிலும் இலவசமானவை. இந்த வீடியோ மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். நன்றி.